கைலையே மயிலை மயிலையே கைலை அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாய கபாலீஸ்வரர் திருக்கோயிலே பெரும் திருவிழாவில் அறுபத்து மூவர் உலா அல்லது அறுபத்து மூவர் திருவிழா. இந்த அறுபத்து மூவர் யார் என்பது ஒரு கேள்வி. அறுபத்து மூன்று நாயன்மார்கள். தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கும் அடியேன் என்ற பாவிலிருந்து இந்த அறுபத்து மூன்று நாயன்மார்களை பற்றி குறிப்பு இருக்கிறது. சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்திலே அல்லது தொண்டர் புராணம் என்று சொன்னாலும் சரி, இவர்களை பற்றி விரிவான செய்திகள் உள்ளன. எல்லோருமே எளிமையானவர், bhakthi மிகுந்தவர், வெவ்வேறு குலத்தை சார்ந்தவர்கள், வெவ்வேறு குலத்தொழிலை செய்பவர்கள், எந்த பணியானாலும் அது இறைவனின் பணி என்று ஏற்றுக்கொண்டவர், தன்னையே மறந்து தன்னை படைத்த தலைவனுக்கு, அதாவது பெருமானுக்கு தாழ் பணிந்தவர். அதனால்தான் பெரிதும் போற்றப்பட்ட இந்த விழா அறுபத்து மூன்று நாயன்மார்கள் அருள் உலாவை இந்த திருமயிலே நாம் தரிசிக்கிறோம். இதில் இரண்டு பெண்கள் முக்கியமானவர். ஒருவர் காரைக்கால் அம்மையார், மற்றவர் மதுரை மங்கையர்க்கரசியார். இந்த இரண்டு பெண்கள் மட்டுமில்லாமல் அறுபது நாயன்மார்களுக்கு பிறகு அறுபத்து ஒன்றாவது நாயன்மார் சடையனார் நாயன்மார். இவர் சுந்தர பெருமானை தந்தை. அறுபத்தி இரண்டாவது இசை ஞானியார், அறுபத்து மூன்றாவது சுந்தரர் பெருமான். இந்த அறுபத்து மூவரும் பாடியதுதான் தேவாரம். பொதுவாக நால்வர் என்று சொல்வார்கள். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். தேவாரம் மூவர் என்ற ஒரு வரி இருக்கிறது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் மாணிக்க வாசகர் இல்லை. ஆனால் மாணிக்க வாசகர் பெருமை இந்த மூவருள் ஒன்றாக கலந்து நால்வராக பரிமளிக்கிறது. மாணிக்க வாசகரின் வரலாறு திருவிளையாடல் புராணத்திலே காணப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பக்திமான். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் bhakthi பணுவல்களை ஏற்றி பரமனின் திருப்பாதங்களில் வைத்தவர். ஒருவர் ஒருவருக்கு வயது வித்தியாசம் இல்லை. சாதாரண வயதாக சிறுவனாக இருந்த திருஞான சம்பந்த பெருமான், எழுபதுக்கு மேலிருந்த அப்பர் பெருமான், இருவருமே ஒரு சமகாலத்தில் இருந்தவர். பல பதிகங்களை பல திருக்களங்களில் சென்று சேர்ந்தும் பாடியவர்கள், பிரிந்து சென்று பாடியவர்கள். இப்படிப்பட்ட ஒரு பெரிய நாயன்மாருடைய வரிசையில் மிக பெரிய ஒவ்வொரு பதிகமும், உதாரணமாக ஒரு பதிகம், ஆட்டு வித்தால் ஆறொருவர் ஆடாதார், அடங்கு வித்தால் ஆறொருவர் அடங்கார். எப்படி ஆட்டு விற்பவன் அவன், அவன் பொம்மலாட்டக்காரன், ஆண்டவன் பொம்மலாட்டக்காரன், மனிதர்கள் பொம்மை. ஆனால் தான் ஆற்றுவித்தால் ஆறொருவர் ஆடாதடி. அவன் ஆற்றுவிக்கிறான், எவனும் ஆடாமல் இருக்க முடியாது. அடங்கு வித்தால் எவர் ஒருவர் அடங்காதார். அடங்கி இருக்க வேண்டும். நாயன்மார்களை பார்த்தால் மிக சாதாரணமாக இருப்பார்கள். கிடைத்த இடத்தில் உண்டு, வெயிலிலும் மழையிலும் நடந்து பல ஊர்களில் திரிந்து ஆங்காங்கே இருக்கின்ற திருத்தல பெருமான்களை பக்தியுடன் பார்த்து தரிசனம் செய்து பதிகத்தை பாடியவர். கற்பனை பதிகம் அல்ல, அது கருவூலத்திலிருந்து வருகின்ற அற்புதமான கவிதை வரிகள், இலக்கணம் மிக்க அந்த தேவார பதிகங்கள். எல்லா பதிகங்களுமே ஒவ்வொரு செய்யலை சொல்கிறது. மண்ணில் நல்ல வண்ணம் ஆடல். நால்வருடைய பதிகங்களில் சில பதிகங்கள் ஒவ்வொரு விஷயத்திற்கும் பயன்படுகிறது. பொதுவாக மக்கள் கேட்பார்கள், இதற்கு என்ன பரிகாரம், இதற்கு என்ன பரிகாரம், இதற்கு என்ன பரிகாரம். இந்த பதிகங்களிலே திருமணம் நடைபெற வேண்டுமா, குழந்தை பேர் வேண்டுமா, உடல்நலம் நன்றாக இருக்க வேண்டுமா, செல்வம் சேர வேண்டுமா, இப்படி பல விஷயங்கள் பக்தருக்கு தேவையானவை அந்த பதிகங்களை அமைந்திருக்கின்றன. அந்த பதிகங்களை பாராயணம் செய்தாலே போதும், எல்லா நன்மைகளும் நிச்சயமாக கிடைக்கும். அது நம்ம அடியார்களை பாடுவார்கள். அவர் அடியார்கள் தான் அவர்களுடைய வாழ்வு. அடியார்களை விட ஆண்டவன் பெரியதில்லை என்று மிகைப்படுத்தி சொன்னாலும் தவறில்லை. அப்படிப்பட்ட அடியார் பெருமக்கள் அவர்கள். அறுபத்து மூவர் என்பவர்கள் நம்முடைய ஆராதாரத்தில் அமைந்திருப்பவர். அனைவருமே ஒரு முறையாவது நாளுக்கு ஒரு பதிகம் படித்தாலே போதும். மிக அற்புதமான ஒரு செய்யுள்கள் நிறைய அடங்கி இருக்கின்ற அந்த பதிகத்தில் எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். திருமறை காட்டிலே பத்து பதிகம் பாடி பதினோராவது பதிகத்திற்கே தாழ்த்திறந்தது அப்பர் பெருமானார். திருஞான சம்பந்த ஒரே பதிகத்தால் தாளை மூடிவிட்டார். வியப்பாக இருக்கிறதா? இது இதிகாசம் புராணம் என்ற செய்திகள் அல்ல. இன்று நம்மோடு வாழ்ந்தவர்கள். சற்று பாசத்துடன் சொல்வது என்றால் நமது பாட்டனார்கள் அவர்கள். பாட்டனுக்கும் முப்பாட்டனாக இருந்தவர்கள். அவருடைய வாழ்க்கை நெறி எப்படி அமைந்தது என்பதை தெரிந்து கொண்டால் மனிதராகிய நாம் நம்முடைய வாழ்க்கை நெறியை பக்தி பிரவாகமாக வைத்துக் கொள்ளலாம். கோயிலுக்கு வாருங்கள் என்று சொல்வது சுபமான வார்த்தை. கோயிலுக்கு செல்லுங்கள், அங்குதான் அனைத்து ஆன்மீக உணர்வுகள் இருக்கின்றன என்று சொல்வது. அதுதான் Go Temple. இந்த கோ டெம்பிளில் இப்பொழுது இந்த திருமயிலிலே அமைந்தருளிய அந்த வாகனங்களையும் அந்த விழாக்களையும் பக்தி பெருக்குடன் பதிவிட்டிருந்தது. இதே போன்று தமிழகம் மட்டுமல்ல, பாரத தேசம் முழுவதிலும் இருக்கும் திருக்கோயில்களை படம் பிடித்து பக்தர்களுக்கு Go Temple வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். அதே நேரத்தில் பக்தர்கள் இந்த கோ டெம்பிளுக்கு அன்புடன் ஆதரவு அளிக்குமாறு கோருகிறோம்.